بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم: وليس البر أن تولوا وجوهكم ولكن البر من آمن بالله. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய நேசர்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் அருளினால் அவனுடைய கிருபையினால் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற கிதாபின் மூலமாக நாம் சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளின் விளக்கங்களை தெளிவாக பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அந்த வரிசையிலே நாம் இதுவரை 176 ஆயத்துகளை கடந்து 177லிருந்து 182 வரைக்கும் உள்ள தஃப்சீர் விளக்கங்கள் வரை பார்த்து விட்டோம். இப்பொழுது நாம் இதனுடைய இலக்கியங்களையும் இன்னும் இதிலே இந்த வசனத்தின் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய பயன்களையும் தான் பார்க்க இருக்கிறோம். இது பாடத்தின் எண்ணிக்கை 244, 244. இது இலக்கிய நயம் சம்பந்தமாக நாம் பார்க்கிறோம். இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன என்றால் ஈஜாஸும் மஜாஸும். ஈஜாஸும் மஜாஸும். ஈஜாஸ் என்றால் என்ன என்பதை பற்றியும் மஜாஸ் என்பதை பற்றியும் லேசாக இங்கு நாம் குறிப்பிட இருக்கிறோம். கிதாபுடைய ஆசிரியர் அது விஷயங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த ஆயத்தில் அது சம்பந்தமான விஷயங்கள் வருவதனால், பேசப்படுவதனால் அதை பற்றி கிதாபுடைய ஆசிரியர் நமக்கு கூறியிருக்கின்றார்கள். இந்த இலக்கியத்தின் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன என்றால், இந்த இலக்கியம், இலக்கிய நயம், அதாவது கிதாபுடைய ஆசிரியர் அவருடைய வளமைக்கேற்ப அல் முனாசபத்தை கொண்டு வந்து ஆயத்துகளுக்கு மத்தியில் உள்ள ஒரு அழகான தொடர்பினை நமக்கு விளக்கி விடுகிறார். முதலாவது அது விஷயம். இரண்டாவது, லுகத் சம்பந்தமாக கொண்டு வந்து அதன் மூலம் நமக்கு அதில் இருக்கக்கூடிய வார்த்தைகளுடைய அந்த கடினத்தை, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டத்தை நீக்கி தெளிவான முறையை இலகுவாக்கி வைத்து விடுகிறார். அடுத்ததாக தஃப்சீர். தஃப்சீரை பொறுத்த வரைக்கும் அதில் ரத்தின சுருக்கமாக முக்கியமான விஷயங்களை நமக்கு எடுத்து கூறி நமக்கு அழகான முறையில் அந்த ஆயத்திற்குரிய விளக்கம் என்ன, அதனுடைய அம்சம், அதை கொண்டு நாடப்படுவது என்ன என்பதை சுருங்க கூறி நமக்கு விரிவாக எடுத்து கூறுகிறார். அதேபோல் இலக்கிய நயத்தை பொறுத்த வரைக்கும் இலக்கியத்துடைய விஷயத்திலேயும் அதேபோல் இலக்கியங்களின் மூலம், இலக்கிய நயத்தின் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய பயன் என்ன என்றால், அதை கொண்டு அதில் உள்ள வார்த்தைகளுடைய அந்த தெளிவு, அதிலே என்ன அர்த்தம் நாடப்படுகிறது, இந்த இடத்துல அதனுடைய அழுத்தம் என்ன, அந்த ஆயத்துடைய அர்த்தங்கள், விளக்கங்கள், அதை கொண்டு நாடப்படக்கூடிய அந்த கருத்துக்கள் எதிரிகளுக்கு அது பயமுறுத்தாட்டுவதாக இருந்தாலும் அல்லது நல்லோர்களுக்கு ஒரு ஆர்வமூட்டுவது, ஊக்கமூட்டக்கூடியதாக இருந்தாலும் அந்த இலக்கிய நயத்தின் மூலமாக அது மிக தெளிவாக கிடைக்கிறது. இலக்கிய நயத்தின் மூலமாக அது தெளிவாக விளங்கப்படுத்தப்படுகிறது. எனவேதான் அது மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. எனவேதான் ஒவ்வொரு பாடத்திலேயும் இந்த இலக்கிய விஷயங்களை கிதாபுடைய ஆசிரியர் தெளிவான முறையில் நமக்கு எடுத்து கூறிக்கொண்டு செல்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இந்த பாடத்தில் இலக்கிய நயத்தின் அடிப்படையில் ஈஜாஸும் மஜாஸும் என்ற தலைப்பிலே நாம் இன்ஷா அல்லாஹ் காண இருக்கிறோம். வாருங்கள், கிதாபிற்குள் செல்வோம். கிதாபுடைய ஆசிரியர் என்ன கூறுகிறார் என்பதை பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் பலாகத்து. அல் பலாகத்து என்றால் இலக்கிய நயம், இலக்கியம் சம்பந்தமாக பேசப்படக்கூடியது. சரி, முதலாவது விஷயம், வலாகின்னல் பிர்ர மன் ஆமன் என்றாலும் நன்மை என்பது மன் ஆமன, எவர் ஈமான் கொண்டார்களோ, பில்லாஹி வரசூலி, மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி, இப்படி அந்த ஆயத்துடைய ஒரு தொடர் சென்று கொண்டிருக்கிறது. அதாவது நன்மை என்பது வெறும் திசையை நோக்குவது மட்டுமல்ல. அன் துவல்லு உஜூஹக்கும் கிபிலல் மஷ்ரிக் வல் மக்ரிபி, மேற்கையும் கிழக்கையும் முன்னோக்குவதில் மட்டும் நன்மை என்பது அடங்கியிருப்பதில்லை. வலாக்கின்னல் பிர்ர மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி, அதாவது யார் வந்து ஈமான் கொண்டு வல் மலாய்க்கத்தி வல் கிதாபி வன் நபியின், இந்த ஐந்தையும் கொண்டு ஈமான் கொண்டவர்கள், வாத்தல் மாலதா ஹுப்பி என்பதாக ஒரு பெரிய ஒரு விஷயம் வருகிறது. அப்போ அதிலிருந்து வலாக்கின்னல் பிர்ரமன் ஆமன என்ற வார்த்தையை எடுத்துக்கொண்டு வந்து கிதாபுடைய ஆசிரியர் நமக்கு விளக்க விரும்புகிறார்கள். சரி, என்ன சொல்றாங்க? ஜஅலல் பிர்ரு நஃப்சு மன் ஆமன, ஜுஇலல் பிர்ரு, ஜுஇலல் பிர்ரு நஃப்சு மன் ஆமன அலா தரீக்கில் முபாலகதி. பிர் என்பது ஆக்கப்பட்டு விட்டது. பிர் என்பதை இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. நஃப்சு மன் ஆமன, யார் ஈமான் கொண்டார்களோ அவர் என்பதாக. ஈமான் கொண்ட அந்த நஃப்சு தான் நன்மை என்பதாக சொல்லப்படுது. அப்போ நஃப்சு மன் ஆமன, யார் ஈமான் கொண்டார்களோ அவர்கள்தான் பிர், நன்மை என்பதாக சொல்லப்படுகிறது. நன்மையை ஆக்கப்படுகிறது ஈமான் கொண்டவரோடு. அலா தரீக்கில் முபாலகத்தி, முபாலகாவுடைய அடிப்படையின் மீது, முபாலகா மிகைப்படுத்தி கூறுவதன் அடிப்படையிலே யார் ஈமான் கொண்டார்களோ அவரையே நன்மையாக ஆக்கப்பட்டு விட்டது, அதையே நன்மையாக ஆக்கப்பட்டு விட்டது. சரி, வஹாதா மஅஹூதுன் ஃபி கலாமில் புலகாய், இது ஒரு ஒப்பந்தம் செய்யப்பட்டதாக இருக்கு, ஒரு நடைமுறைப்படுத்தப்பட்டதாக இருக்கிறது. ஃபி கலாமில் புலகாய், புலகாக்களுடைய பேச்சிலே. புலாகானா அல் பலீக், அல் பலீகுடைய பன்மை புலகா. அல் பலீக் என்பதனுடைய பன்மை தான் புலகா. அல் பலீக்னா ரொம்ப அதாவது பலாகத்தா பேசக்கூடியவன்ல, நயத்தோட இலக்கிய நயங்களோட பேசக்கூடியவருக்கு பலீக் என்பதாக சொல்லுவோம். அந்த பலீகுடைய பன்மை அல் புலகா. அப்போ புலகாக்களுடைய பேச்சிலே இது ஒரு வரை நடைமுறைப்படுத்தப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது. இது தஜிதுஹும், நீங்கள் பெறுவீர்கள் அந்த விஷயத்துல. யகூலுன, அவர்கள் சொல்லக்கூடிய நிலையிலே நீங்கள் பெற்றிருப்பீர்கள். எப்படி? அஸ் சஹாவு ஹாத்தமுன், அஸ் சஹாவு ஹாத்தமுன், அதாவது கொடை என்பது ஹாத்தமாக இருக்கிறது. அஸ் சஹாவு ஹாத்தமுன், கொடை என்பதே ஹாத்தமாக இருக்கிறது என்பதாக வருகிறது. வஷஅரு ஜுஹைருன், ஷார் என்பதே ஜுஹைராக இருக்கிறது. ஷார் என்பதே ஜுஹைராக இருக்கிறது. சஹாவு ஹாத்தமுன் வஷஅரு ஜுஹைருன், ஐ அதாவது அன்ன சஹா சஹாவு ஹாத்தம், சஹா கொடை என்பது ஹாத்தமுடைய கொடையாக இருக்கிறது. அப்ப சஹாவு ஹாத்தமுன் என்பதாக சொல்லுவது, கொடை என்பது ஹாத்தம் தான், ஹாத்தம் தான், ஹாத்திம் தாய் தான், ஹாத்திம், ஹாத்திம் தாய், ஹாத்திமுன், ஹாத்திம் தான் என்று சொன்னா ஷார் ஜுஹைர். அப்போ அது என்ன அர்த்தம்னா சஹா என்பது ஹாத்திமுடைய சஹாவி ஆகும். ஹாத்திமுடைய சஹா தான் சிறந்த சஹாவாகும், உயர்ந்தது இந்த மாதிரி. ஷாரு ஷாரு ஜுஹைரின், கவிதை என்றால் ஜுஹைருடைய ஷார் தான். ஜுஹைருடைய ஹாத்திம் தாய்ங்கிறவங்க கொடையில மஷூரானவங்க. ஹாத்திம் தாய்ங்கிறது கொடை கொடுப்பதுக்கு பேர் போனவங்க. அதனால அவங்களுடைய இதை வந்து என்ன செய்யப்படுது, இங்கே சொல்லப்படுது. அது மாதிரி ஜுஹைர் அப்படிங்கிறவர் கவிதையில பேர் போனவர். சுஹைர் இப்னு அபி சலமா என்பதாக சொல்லுவாங்க. அதாவது கவிதையில பேர் போனவர். அப்போ அவர் வந்து பெரிய கவிஞர். அப்போ அவருடைய கவிதை சிறந்த கவிதை அப்படிங்கிறத சொல்றது தான் அஷாரு ஜுஹைர். அப்படின்னால என்ன, கவிதையே ஜுஹைர் தான், கொடையே ஹாத்திம் தாய் தான் அப்படின்னு சொல்லிட்டா அப்போ ஷாரு ஷாரு ஜுஹைரின், ஜுஹைருடைய கொடை என்பதாக, ஜுஹைருடைய கவிதை தான் கவிதை என்பதாக சொல்றது தான் அங்கே அந்த வார்த்தை. அந்த இடையில இருக்கக்கூடிய சஹாஉ ஷாருங்கிறது மறைச்சு என்ன சொல்றாங்க, அஸ்ஸஹாவு ஹாத்திமுன் ஷாரு ஜுஹைருன் என்பதாக சொல்லப்படுது. இப்போ இந்த அடிப்படையில் அலா ஹாதா, இதன் மீது ஹர்ரஜஹு சீபவைஹி, அதில் சீபவைஹி ரஹ்மத்துல்லாஹி அவங்க தன்னுடைய கிதாபில் கொண்டு வந்திருக்காங்க. ஹைசு கால ஃபி கிதாபிஹி, அவங்களுடைய கிதாபில் சொல்கிறாங்க.
கால ஜல்லவ அல்லா ஜல்லவ அஸ்ஸ, அல்லா தலா சொல்வதை போன்று சொல்லலாம் குர்ஆனுடைய விஷயத்தை. வலா கின்னல் பிர்ர மன் ஆமன, வலா கின்னல் பிர்ர நிச்சயமாக நன்மை என்பது யார் ஈமான் கொண்டாரோ அவர் என்பதாக வருது. அப்போ இந்த இடத்துல இன்னமா ஹுவ இந்த விஷயங்கள் கொண்டு வந்திருப்பதெல்லாம் வலா கின்னல் பிர்ர, அது விஷயம் எப்படின்னு சொன்னா வலா கின்னல் பிர்ர நன்மை என்பது பிர்ரு மன் ஆமன பில்லா, அல்லாவை கொண்டு யார் ஈமான் கொண்டாரோ அவர் செய்யக்கூடிய நன்மைதான் சிறந்த நன்மை. வலா கின்னல் பிர்ர மன் ஆமன அப்படிங்கிறத இந்த பிர்ரையே ஈமான் கொண்ட மன் ஆமனங்கிறதே பிர்ருதாங்கிற மாதிரி சொல்லப்படுதுல்ல. அப்போ நப்சே அது அப்போ இங்க என்ன சொல்லப்படுது? ஈமான் கொண்டவருடைய நன்மை தான் சிறந்த நன்மை. வலா கின்னல் பிர்ர பிர்ரு மன் ஆமன பில்லா, எவர் அல்லாவை கொண்டு ஈமான் கொண்டிருக்கிறாரோ அவருடைய நன்மை சிறந்த நன்மை, அதுதான் நன்மை, அதுவும் நன்மையாக இருக்கிறது என்ற விஷயத்தை சொல்றதுக்காக சொல்லப்படுது. இன்தஹா, இந்த விஷயம் இதில் முடிஞ்சிச்சு. ஸோ நலீரு தாலிக்க, அதற்கு உதாரணங்கள் எப்படி எப்படி தக்கூல நீங்கள் சொல்வதை போன்று லைசல் கரமு அன் அன் தபுதுல பதல எபுதுலுன்னு சொல்லலாம். அன் தபுதுல திர்ஹமன், கரம் என்பது கொடை என்பது இல்லை, ஒரு திருகத்தை செலவு செய்வதன் மூலம் கொடை என்பது இல்லை. வலாக்கின் அல் கரம, கரம் என்பது கொடை என்பது ஆகியிருப்பதெல்லாம் பதிலுல் ஆலாஃபி, ஆயிரக்கணக்கானவைகளை செலவு செய்வது, ஆயிரக்கணக்கானவைகளை செலவு செய்வது. ஆனால் ஃபலா யுனாசப், இந்த இடத்துல என்னது இப்படி தோதுப்படலை, இது என்ன செய்யலை, தோதுப்படலை. அப்போ என்ன செய்யறது? வலாக்கின் அல் கரீம மை எபுதுலு அல் ஆலாஃப். அப்போ அது எப்படி சொல்ல ஃபலா யுனாசபத்தை முனாசபத்தா இல்லை இது. அப்போ எப்படி சொல்லணும்? வலாக்கின் அல் கரீம சங்கையானவன் கொடையாளன் என்பவன் மை எபுதுலுல் ஆலாஃப், ஆயிரங்களை செலவழிக்கக்கூடியவன் யாரோ அவன்தான் சங்கையாளன், அவன்தான் கொடையாளன் என்பதாக அந்த இடத்தில் சொல்லப்பட வேண்டும். அப்போ இது ஒரு முறையாக இருக்கிறது. அப்போ இது தரீக்குல் புலகா முபாலகா சொல்லுவாங்க, முபாலகா படுத்தி சொல்றதுக்காக வேண்டி அந்த இடத்துல முபாலகா படுத்தி சொல்றது தான். முபாலகாவுடைய நோக்கங்கள் ஒவ்வொன்றும் இருக்கு. முபாலகா படுத்துவது வந்து சில நோக்கங்களுக்காக வேண்டி முபாலகா படுத்தப்படும். அதன் மூலம் என்னன்னா அந்த இடத்துல அவங்களுடைய தனித்துவத்தை காண்பிப்பதற்காக வேண்டி. இப்போ இடத்துல ஹாத்திம் ஸ்தாயுடைய அந்த கொடைத்தன்மையை உண்மையிலே அது உண்மைதான், அதை உயர்த்தி காட்டுறது. ஜுஹைருடைய கவிதை திறமையை அங்கே எடுத்து காண்பிக்கிறதுக்காக வேண்டி முபாலகாவுடைய அடிப்படையில் அதனுடைய வார்த்தையை என்ன செய்கிறோம், எடுத்துட்டு இதை கொண்டு வந்துடும். சரி, அதே மாதிரி தான் வலாக்கின்னல் கரீம மையப்துலுல் ஆலாஃப், ஆயிரங்களை செலவழிக்கக்கூடியவன் தான் சங்கையானவன் கொடையாளன் என்பதாக சொல்லப்படுது. சரி, ரெண்டாவது வஃபிர் ரிகாபி, வஃபிர் ரிகாபிங்கிற வார்த்தை, அதாவது மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தல் மால அலா ஹுப்பிஹி மிஸ்கீன், ஆத்தல் மால அலா ஹுப்பிஹி மிஸ்கீன வயத்தீமோ மிஸ்கீன வயத்தீமோ அப்படின்னு வரும்போது வஃபிர் ரிகாபி வசாயிலின என்பதாக வருது. வசாயிலின வஃபிர் ரிகாப் என்பதாக வருது. வஃபிர் ரிகாப் அப்படின்னா ஈஜாசும் பில் ஹதுஃபி, ஹதுஃபை கொண்டு ஈஜாஸ் செய்யப்படும், போக்குவதை கொண்டு சுருக்கப்பட்டு கூறப்பட்டிருக்கிறது. அதாவது ஃபக்குர் ரிகாபி, ஃபக்குனா அந்த இடத்துல ரிகாபுங்கிறதுக்கு நம்ம கைதி என்பதாக அர்த்தம் அமைத்தோம். அதேபோல் அடிமையில வந்து முகாத்திப், அதாவது இவ்வளோ கொடுத்துட்டா நீ விடுதலை என்று அந்த நிபந்தனை வைக்கப்பட்ட அடிமைக்கு சொல்லப்படுது. அப்போ அவர்களை விடுவிப்பது ஃபக்குர் ரிகாப். அப்போ யானி ஃபிதாவுல் அஸ்ரா, அஸ்ரான்னு உசாரான கைதிகள், கைதிகளை விடுவிப்பது. அப்போ இந்த இடத்துல ரிகாப், அதாவது ஃபக்குர் ரிகாப்னா கைதிகளை விடுவிப்பது. அப்போ இந்த இடத்துல ஃபக்குங்கிற வார்த்தை போக்கப்பட்டிருக்கு, ஃபக்குங்கிற வார்த்தை போக்கப்பட்டிருக்கு. இப்போ ஹதுஃபுடைய விஷயத்தை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஈஜாஸ் இப்படி மூணு வகை இருக்குது, இத்னாபு, ஈஜாஸு, முசாவாத். நம்ம அடிக்கடி இது சொல்கிறது எதுக்குன்னா ஒவ்வொரு இடங்களையும் பார்க்கும்போது அதை புரிந்து கொள்ளணுங்கிறக்காகத்தான். இத்னாப் என்பது நீளமான வார்த்தைகள் இருக்கும், ஆனால் அதில் சுருக்கத்தான் எனது அதில் அதனுடைய கலாமுடைய அதில் அர்த்தம் வந்து சுருக்கமாக இருக்கும். அதை கொண்டு பல நோக்கங்கள் நாடப்படும். இதுக்கு பேர் இத்னாப் என்பதாக சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம உதாரணங்கள் கூட தெளிவாக சொல்லி காண்பித்தோம். ரப்பி குஃபிர்லி வலி வாலிதைய வலிமன் தஹல பைத்திய முஃமின வலில் முஃமினாத்தி. அந்த வாலி வாலிதை முஃமினின் முஃமினாத்திலே வாலிதை வந்துட்டாங்க. இருந்தாலும் அந்த இடத்துல என்ன செய்யறது, கொஞ்சம் விளக்கி சொல்றதுக்காக வேண்டி. இதில் பார்த்தா வார்த்தைகள் அதிகமாக இருக்கும். தனஸ்ஸலுல் மலாய்க்கத்து ஒரு ரூஹு, தனஸ்ஸலுல் மலாய்க்கத்துல அவங்க வந்துடுறாங்க. இதனால் ரூஹுங்கிற வார்த்தை அதிகமாக இருக்கும், கருத்து சுருக்கமாக இருக்கும். இதுக்கு இத்னாப் என்று சொல்லுவோம். முசாவாத்துங்கிறது வார்த்தையும் கருத்தும் ஒரே மாதிரி இருக்கும். வமா துகத்திமு லி அன்ஃபுசிக்கும் மின் ஹைரின் தஜிதுஹு இன்தல்லாஹ், வார்த்தையும் கருத்தும் ஒரே போல. இது வந்து முசாவாத். ஈஜாஸ் என்பது வார்த்தை சுருக்கமாக இருக்கும், கருத்து அதிகமாக இருக்கும். அலா லஹுல் ஹல்கு வல் அம்ரு, சுருக்கமான வார்த்தை ஆனால் விளக்கமான விளக்கம் இருக்கு. வஜா ரப்புக்க வல் மலகு சஃபன் சஃபா, இந்த இதுல கருத்து அதிகமாக இருக்கு. அப்போ இந்த ஈஜாஸுடைய வகையில் நம்ம ரெண்டு வகை ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஒன்று ஈஜாஸ் கசுருன்னு சொல்லுவாங்க, எதையுமே போக்கப்படாமல் அப்படியே வரும். ஆனால் அது கூட என்னது சுருக்கமான மானாக்களையும் நாடப்படும். ஆனால் எதுவுமே ஹதுப் செய்யப்பட்டிருக்காது, போக்கப்பட்டிருக்காது. அதுக்கு தான் நம்ம சொன்ன மாதிரி தனசுல் அலா தனஸ் அலா லஹுல் ஹல்கு வல் அம்ரு.
அலா லஹுல் ஹல்கு வல் அம்ருங்கிறது ஈஜாஸே கஸ்ர் அதில் இருக்கு, ஈஜாஸே கஸ்ர் அதில் சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி வஜா ரப்புக்கு வல் மலக்கு சஃபன் சஃபாங்கிறதுல போக்கப்பட்டிருக்கு. இப்போ காஃப் அல் குர்ஆன் மஜீத் லத்துபா சுன்ன அப்படிங்கிற வார்த்தை போக்கப்பட்டிருக்கு. அப்போ ரெண்டாவது வார்த்தை ஈஜாஸ் ஹதுஃப்னு சொல்லுவாங்க. ஈஜாஸ் ஹதுஃப்னா அதில் ஒரு கலிமாவோ ஒரு வாக்கியமோ அல்லது அதை விட அதிகமானதோ போக்கப்பட்டிருக்கும். ஆனால் அந்த போக்கப்பட்டதின் மீது அறிவிக்கக்கூடிய விஷயங்கள் உள்ளே இருக்கும், போக்கப்பட்டதை அறிவிக்கிறது உள்ளே இருக்கும். அதான் நம்ம சொல்ல வஃபிர் ரிகாப் அப்படிங்கிறதுல ஈஜாசும் பில் ஹதுஃபி ஐ ஃபி ஃபக்கீர் ரிகாப், ஃபக்கீர் ரிகாப்ங்கிறது போக்கப்பட்டிருக்கு, ஃபிதாவுல் அஸ்ராங்கிறது போக்கப்பட்டிருக்கு. அப்போது வஃபி லஃபுது ரிகாபி, அப்போ ரிகாபுடைய வார்த்தையில் மஜாசி முர்சல் இருக்கு, ரிகாபில் மஜாசி முர்சல் இருக்கு. அதாவது மஜாசி முர்சல் ஏற்கனவே சொன்னோம். மஜாசி முர்சலுக்கு நம்ம ஏற்கனவே சொல்லுது. அதாவது அந்த வார்த்தை, அதை கொண்டு வரக்கூடிய வார்த்தை ஒன்றாக இருக்கும், அதை கொண்டு வேற அர்த்தம் நாடப்படும், வேற அர்த்தம் நாடப்படும். இந்த இடத்துல ரிகாப்னா சொல்ற மாதிரி என்னது, ஹைசு உத்லிகர் ரக்கபத்து, அத்லக்கர் ரக்கபத்தை, ரக்கபத்தை தான் என்ன செய்யப்படுது, பொதுவாக சொல்லப்படுவதாக இருக்கிறது. அத்லக்கர் ரக்கபத்தை, ரக்கபத்தை என்ன செய்யப்படுது, இங்கே கொண்டு வந்து விட்டு வராத பிஹின் நப்ச, அதை கொண்டு எதை நாடப்படுறாரு, எதை நாடுறான்னு சொன்னால் நப்ச நாடுறான். அப்போ ரக்கபத்துங்கிற வார்த்தையை கொண்டு ரக்கபத்து பொதுவாக சொல்லிவிட்டு நப்ஸ் ஒரு உயிரை நாடப்படுகிறது, ஒரு உயிரை நாடான். வஹுவமின் இத்லாக்கில் ஜுசி வைராயத்தில் குல், அது ஜுசுவை பொதுவாக சொல்லி முழு குள்ளை நாடப்படுறது, ஜுசுவை சொல்லி குள்ள நாடப்படுறது. இதுவும் மஜாசி முர்சல். மஜாசி முர்சலில் வந்து பல காரணங்களுக்காக சொல்லப்படும் என்பதாக சொன்னோம். மஜாசி முர்சலுங்கிறது பல காரணங்களுக்காக, அதாவது அதுக்கு சபபியாக்காக வேண்டி அல்லது யாத்திபாரி மாயக்கூன் மாக்கான் இதெல்லாம் சொன்னோம். அதில் சிலது வந்து குள்ள சொல்லி ஜுசு நாடுறது, ஜுசுவை சொல்லி குள்ள நாடுறது. சில இடத்துல குள்ள சொல்லுவாங்க, ஆனால் குள்ளு அங்கே சரி. உதாரணமாக இன்னி தாவத்து சொல்கிறாங்களா, அது அதாவது ஜாலு அசாபியாகும் ஃபி ஆதானிஹிம், அவர்கள் தங்களுடைய காதுகளுக்குள் தங்கள் விரலை நுழைத்து கொண்டார்கள் என்றால் விரலை நுழைக்க முடியாது. இந்த இடத்துல சொல்லப்பட்டது குல், ஆனால் நாடுறது ஜுசு, நுனியை தான் நுழைக்கிறாங்க. இங்கே வந்து ஜுசுவை சொல்லப்பட்டு குள்ள நாடப்படுது. ரக்கபத் அப்படின்னு பெடரின்னு சொல்லப்பட்டு முழு ஒரு மனிதனை நாடப்படுது. அதாவது ஒஹுமின் இத்லாக்கில் ஜுசி வைராதத்துல் குல்லி, அதாவது ஜுசுவை பொதுவாக்கி முழு குல் முழுவையும் நாடப்படும் முழுசா. இப்போ பெடரிங்கிறத சுருக்கமாக சொல்லி அதை வந்து பொதுவாக சொல்லி நாடப்படுறது குல், முழு மனிதனையும் நாடப்படுது. அதான் இங்கே சொல்றாங்க மஜாசி முர்சல் வந்து இந்த இடத்துல இராதத்துல் இத்லாக்குல் ஜுசி வ இராதத்துல் குல். இப்போ மஜாசி முர்சல் அப்படிங்கிறது வந்து சில காரணத்துக்காக வரும்னு சொல்லியிருந்தோம். அந்த காரணங்கள் என்னங்கிறது லேசாக சொல்லிட்டு முடிச்சிருவோம். அதாவது மஜாசி முர்சலுங்கிறது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதில் வந்து ஒரு தெளிவு சொல்லும்போது அது வந்து அசல் எந்த மானாக்காக வைக்கப்பட்டதோ அசல் மானால புழங்கப்படாமல் வேற மானாக்காக வேண்டி அது புழங்கப்படும். அசலான மானா அங்கே புழங்குறதுக்கு தடை இருக்கும். அதுக்கு தான் நம்ம உதாரணம் லஹு அயாதின் அலைய சாபிகத்தன், என்னது எனக்கு அவன் என் மீது அவனுக்கு என்ன நிறைய கொடைகள் இருக்குது, அதாவது அதிகமானது செய்ய வேண்டியிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் அயாதின்ங்கிற இந்த இடத்துல கைகள் கிடையாது, உதவிகள். அதாவது அவன் எனக்கு நிறைய உதவி செஞ்சிருக்கான், அதனால நான் அவனுக்கு நிறைய பகரம் செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி அது நான் என்ன முடியாது, அதுலேருந்து நான் எண்ணி முடிக்க முடியாது, அவ்வளோ இருக்குது. அது மாதிரி வனசில் லக்கும் மின சமாயி மா அன் ரிஸ்கன் என்பதாக ரிஸ்க் சொல்கிறான். அதாவது உங்களுக்கு ரிஸ்க் என்னது, அல்லாஹ் இருக்கிறேன்னு சொல்லி ரிஸ்க் வரல, அங்கேருந்து என்ன வருது? மழை தான் வருது, அங்கேருந்து மழை தான் வருது. அப்போ இந்த மாதிரி என்னது இப்போ மஜாசி முர்சல்ல இது புழங்கப்படக்கூடியதாக இருக்குது. இந்த இடத்துல அதில் இத்லாக்குல் ஜுசு இராத்துக்குள்னு சொன்னோம். மொத்தமாக மஜாசி முர்சலுங்கிறது எத்தனை காரணத்துக்காக வேண்டிய மஜாசி முர்சல் வரும்னா, முதலாவது சபபியாக்காக வரும், அதாவது ஒரு காரணத்தை சொல்றதுக்காக வேண்டி. சபபியான்னு சொன்ன காரணத்துக்காக வேண்டி, ஏதாவது ஒரு காரணத்தை காட்டுறது. உதாரணமாக அந்த காரணம் அது லஹு அயாதின், அதாவது அவன் நிறைய உதவிகள் செஞ்சிருக்கான், உதவியுடைய காரணம் இருக்குது, அது அவனுக்கு என்னது நான் திருப்பி செய்ய வேண்டியது நிறைய இருக்குது அப்படிங்கிறதுக்காக வேண்டி. அப்போ அதனால அந்த இதை கொண்டு. ரெண்டாவது முசப்பிபா அப்படின்னா என்னது, அதாவது அந்த விஷயத்திற்கு இதுதான் காரணம். அந்த விஷயத்தை கொண்டு வந்ததுக்கு எதுக்குன்னு சொன்னா அதுக்கு பதிலாக இதை கொண்டு வந்திருக்கான், ஏன்னா அந்த விஷயம் உருவாகிறதுக்கு இதுதான் காரணம். உதாரணமா அல்லாஹ் குர்ஆன்ல சொன்ன மாதிரி யுனஸிலு லக்கும் மினஸ்ஸமாய் ரிஸ்கா, வானத்திலிருந்து உங்களுக்கு உணவை இறக்கிறேன்னு சொல்றான். அப்போ உணவு இறங்குறதுக்கு உணவு இறங்காது, ரிஸ்க் தான் இறங்குது. அப்போ ரிஸ்கா இறக்குறான்ல வானத்திலிருந்து, மழையத்தான் இறக்குறான். அப்போ ரிஸ்க்குங்கிறது இந்த இடத்துல மழை சொன்னது எதுக்குன்னு சொன்னா மழையின் மூலம் தான் என்ன ஏற்படுது, உணவுங்கிறது கிடைக்குது. அப்போ அதுதான் என்னது, மழை தான் காரணமாக இருக்கிறதுனால முசப்பிப். இது மழை தான் என்னது உணவு உருவாக காரணமாக இருக்கிறதுனால அந்த இடத்துல அந்த காரணத்தையே என்ன செஞ்சுட்டான் சொல்லியாச்சு. இது முசப்பிப்புக்காக வர்றது. மூணாவது சொன்னோம் அல் ஜுசியா, அதாவது ஜுசுக்காக வேண்டி ஜுஸை சொல்றது. ஜுஸ் சொல்றதுன்னா என்ன, அதாவது சொல்றது என்னது ஜுசு சொல்லுவோம், ஆனால் என்னது குள்ள நாடுறது. உதாரணமாக ஜுசிக்காக வருது. உதாரணமாக குரானில் ஆயத்தில் வரும்போது அதாவது ஐன் என்று சொல்லும். அதாவது அவங்க வந்து என்னது ஐன் ரெடியாக இருக்கிறான். கம் பாசனா அல் ஜெய்ஷா சொல்றான், அதாவது வார்சல்னல் ஒயூனா கண்களை அனுப்பினோம்னு சொல்கிறான். அப்போ ஒயூனுங்கிறது ஐனுங்கிறது இடத்துல என்னது ஜுசு தான், ஒரு ஜுசு சொல்லப்படுது. ஆனால் இந்த இடத்துல ஐன் அனுப்பலை, துப்பறிவாளரை அனுப்பியிருக்கேன், புலனாய்வு செய்வதையும் அனுப்பியிருக்கேன். அப்போ இந்த இடத்துல ஐனை சொல்லி குள்ள நாடுறது, ஜுசியாவை சொல்லி குள்ள நாடு, இதுக்கு ஜுசியான்னு சொல்லுவாங்க. சொல்லப்படுறது ஜுசுவை தான், நாடுறது குள்ளு முழுமையை நாடுறது. அதே மாதிரி இங்கே வந்து என்னது அதே மாதிரி தான் சொல்றது ஜுசு சொன்னாங்க, இங்கே அந்த சட்டம் தான் வருது. ரிகாபுன்னு சொல்லி ரக்கபத்துன்னு சொல்லி என்னது பெடரி கழுத்தை சொல்றாங்க. ஆனால் அங்கே நாடுறது ஒரு முழு மனசு, இது ஜுசியான்னு சொல்றது. ஜுசுவை சொல்லி குள்ள நாடுறது. அது மாதிரி குள்ள சொல்லி ஜுசு நாடுறது இருக்கு, அதனால குள்ளியான்னு சொல்லுவாங்க. உதாரணமா ஜாலு அசாபியாகும் ஃபி ஆதானி, அவர்கள் தங்களுடைய விரல்களை காதுக்குள் நுழைத்துக் கொண்டார்கள்னா விரல் நுழைக்கல, விரல் நுனியை தான் நுழைச்சாங்க. விரலை சொல்லி விரல் நுனியை அங்கே நாடப்படுது. அதே மாதிரி வாத்துல் எத்தாமா அம்பாலகும் சொல்றது வந்து அடுத்து வந்து நம்ம ஏற்கனவே சொன்னோம், யாத்திபார் மா யக்கூனுக்காக வரும். இது நடக்கக்கூடியதுக்கு எது ஒன்று நடக்க போதோ அதுக்கு வரும். இன்னொன்று யாத்திபார் மாக்கானுக்காக வரும். அந்த ரெண்டுக்கு நம்ம உதாரணம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நிலைகளை கவனிச்சு ஹாலியா மஹல்லியா இடத்தை கவனிச்சு சனத்து ஜபானியா ஃபல் எது நாதியா ஃபல் எது நாதியான நேரத்தை அந்த இடத்துல நான் கிண்டலுக்காக சொல்றது அந்த இடத்துல. அப்போ நாதி கேவலத்துக்காக பரிகாசம் செய்யறதுக்காக வேண்டி. அப்போ இந்த இடத்துல நாதிங்கிறது ஒரு ஒன்று கூடக்கூடிய இடம், ஒன்று கூடக்கூடிய இடம், அந்த இடத்துக்கு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்றது என்ன, இந்த இடத்துல அதாவது மஹல்லு தான் நாடம். நிலையை சொல்லி மஹல்லுன்னு நாடப்படுது, நிலையை அதாவது மஹல்லை சொல்லி நிலையை நாடப்படுது, ஹாலை நாடப்படுது. அப்போ அது இந்த இடத்துல மஹல்லியா வருது. அடுத்து ஹாலியாங்கிறதுக்கு நம்ம உதாரணம் இருக்குன்னு சொல்லுவோம். இன்னல் அபரார லஃபி நயீம், நயீம்ல இருப்பாங்க. இந்த இடத்துல ஹாலியா அதாவது மஹல்ல சொல்லி ஹாலை நாடப்படுது. இப்படி பல காரணங்களுக்காக என்ன செய்யப்படுது, சபபியாக்காக முசபிபியாக்காக, அதாவது அற ஜுசியா குல்லியா யாத்திபார் மாக்கான் யாத்திபார் மா யகூன், அப்புறம் அல் மஹல்லியா அல் ஹாலியா, இப்படி 8 காரணங்களுக்காக வேண்டி அல் மஜாசி முர்சல் புழங்கப்படுது. இந்த இடத்துல மஜாசி முர்சல் புழங்கப்பட்டதுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா ஜுசுவை சொல்லி குள்ள நாடி இருக்காங்க. அப்ப இந்த இடத்துல சொல்லப்படுறது ரிகா பெடரி, அதாவது ஒரு உடலுடைய ஒரு உறுப்பை தான் சொல்லப்படுது. ஆனா நாடுறது முழு மனுஷனையும் நாடப்படுறதுனால இந்த இடத்துல என்னது மஜாசி முர்சல் புழங்கப்பட்டிருக்கு. மேல ஈஜாசி ஹதுஃப் அது புழங்கப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு விஷயத்தையும் பார்த்தோம். எப்படி வந்து இதுல பில் ஹதுஃபை கொண்டு இப்படி ஈஜாஸ் இந்த இடத்துல வந்திருக்குங்கிறதையும் நாம சொன்னோம். அதாவது ஃபக்குர் ரிகாப் ஃபிதாவுல் அஸ்ரா அப்படிங்கிற அந்த வார்த்தைகள் உள்ள மறைஞ்சிருக்குது. ஆனா அதை சொல்லக்கூடிய கரினாக்கள் காரணிகள் நம்ம பார்த்தாலே தெரியக்கூடியதாக இருக்குது. அப்போ இந்த சட்டத்துல ஈஜாசு பில் ஹதுஃபையும் மஜாசி முர்சலையும் இது புழங்கப்பட்டிருக்குது. மேல முபாலகாவுடைய அந்த வகையை சொல்லப்பட்டது. அப்போ இவைகளெல்லாம் நமக்கு குரானினுடைய அந்த இலக்கியங்களை தெரிவுபடுத்தி இதன் மூலம் நாம் குரானுடைய அர்த்தங்களை, அதனுடைய விளக்கங்களை, அதனுடைய ஆத்மார்த்தமான உள் உணர்வுகளை நாம் அறிவதற்கு ஒரு அழகான ஒரு வாதை தான் இந்த இலக்கியமாக இருக்கிறது. எனவே இதையும் நாம் நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அப்போதான் நம்ம வந்து இதன் மூலம் நம்முடைய ஆயத்துகளுக்கு தெளிவான அர்த்தங்களை சொல்வதற்கும் அதனுடைய உணர்வுகளை அதில் சொல்லப்பட்ட அதனுடைய விஷயங்களை உணர்வதற்கும் ஒரு வழியாக இருக்கும். அல்லாஹு தஆலா ஒவ்வொரு குர்ஆனுடைய ஒவ்வொரு விஷயங்களின் மூலமும் நம்முடைய உள்ளத்தை திறந்து வைக்க தௌஃபீக் தருவானாக, அதை கொண்டு அமல் செய்வதற்கு தௌஃபீக் தருவானாக, ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு தருவானாக, நஃப்சானியத்தை பின்பற்றதை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. மேலும் அவனுடைய அந்த இராதா என்னவோ, அவனுடைய நாட்டம் எதுவோ, நபியினுடைய வழி எதுவோ அதை பின்பற்றக்கூடிய நல் பாக்கியத்தை தந்து இம்மை மறுமையுடைய முழு வெற்றியும் தந்து அருள்புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.